Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெந்தய களி தான் செய்ய போகிறோம். இது செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம அரிசியை ஊற வச்சு கிரைண்டரில் ஆட்டி அதுக்கப்புறம் கிண்டுறதை விட இது இன்ஸ்டன்ட் பவுடராக செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்போல்லாம் நம்ம களி செய்யணுமோ அப்போல்லாம் எடுத்து செஞ்சுக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும், கசப்பே தெரியாது. இது செய்கிறக்காக வந்து அரை கிலோ அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு எடுத்துருக்கிறேன். கால் கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். கால் கிலோ அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துருக்கிறேன். 75 கிராம் அளவுக்கு வெந்தயம் எடுத்துருக்கிறேன். இது ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் குறைவாகவே வச்சு வறுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். எல்லாமே ஈவனாக வறுபடும். நமக்கு கரிஞ்சு போயிட வேண்டாம், கலர் மாறாமல் ஒரே மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசி புழுங்கல் அரிசி வந்து பொரி அரிசி ஆகிற அளவுக்கு, நல்லா பொரியிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து கரிஞ்சிராமல் மட்டும் பார்த்துக்கலாம். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பவுடர் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்தோம் அப்படின்னா 4 கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். அதில் 3 கப், ஒரு கப்பு மாவு எடுத்துட்டோம்னா அதுக்கு 3 கப்பு அளவு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுட்டு மீதம் இருக்க ஒரு டம்ளர் தண்ணியில் வந்துட்டு ஒரு தேவையான அளவு கருப்பட்டி, ஒரு சின்ன துண்டு சின்ன கருப்பட்டியில் ஒரு கருப்பட்டி போட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். அதை ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ரெண்டையுமே ஒன்றா ஊற்றி நல்லா கிண்ட வேண்டியதான். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ பார்த்திங்கன்னா புழுங்கலரிசியை நல்லா பொரியிற மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம பச்சரிசியும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பச்சரிசியும் நல்லா வறுபட்டுருச்சு. அவ்வளோதான். நம்ம இதையும் எடுத்துகிட்டு உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தையும் கலர் மாறாமல் ஒரே மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வெந்தயக்களி வந்து நல்லா குளிர்ச்சி கொடுக்கும் உடம்புக்கு, அதனால் ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு வாட்டி பிள்ளைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதில் உளுந்தும் இருக்கிறதுனால ரொம்பவே நல்லது. அவ்வளோதான். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நம்ம அரைச்சிக்க வேண்டியதான். நம்ம மிக்சியில் அரைச்சாலும் சரி, இல்லைன்னா மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாலும் சரி. அவ்வளோதான். உளுந்து வறுத்தாச்சு. அடுத்து வெந்தயத்தையும் ஒரே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டேன். நமக்கு தேவையான போது நம்ம எடுத்து செஞ்சுக்கலாம். ஒரு டம்ளர் போட்டு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு 4 பேருக்கு கொடுக்கறதுக்கு சரியாக இருக்கும். நல்லா சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு 2 பேர் 3 பேர் சாப்பிட்லாம். இப்போ பார்த்திங்கன்னா எடுத்து வச்சிருந்த கல் உப்பையும் இது கூட போட்டு நம்ம வறுத்து எடுத்தாச்சு. அவ்வளோதான். இது கூட சுக்கு எதுவும் சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், நான் வந்து மாவை அரைச்சிட்டு வந்து களியாக கிண்டி எடுத்துட்டேன். ஒரு டம்ளர் மாவு எடுத்தேன். அதுக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சேன். ஒரு டம்ளர் தண்ணியில் கருப்பட்டியை கரைச்சி எடுத்து எல்லாம் ஒன்றா போட்டு கிண்டிட்டு கடைசியில் நல்லெண்ணெய் எந்த அளவுக்கு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி கிண்டிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் இந்த களி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான வேலை தான். கிரைண்டரில் ஆட்டி செய்கிறத விட இந்த நம்ம பவுட்ரு வச்சு செய்கிறது ரொம்ப ஈஸியான வேலை. டேஸ்ட்டில் மாற்றம் எதுவும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.